வணக்கம். இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் திருமதி அண்ணியார் அவர்கள் ஆணைக்கு இணங்க இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் கூவனூர் கிளை கழகம் சார்பாக பள்ளிக்கு ஆரோ வாட்டர் மிஷின் பயன்பாட்டிற்கு கொடுக்கப்பட்டது. கழக கொடியேற்றி ஆயிரம் பேருக்கு அன்னதானமும் மாணவ மாணவர்களுக்கு நோட்டுகள் பேனாக்கள் சிறப்பு அழைப்பாளர் திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் எல் வெங்கடேசன் அவர்களும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் எஸ் எஸ் கருணாகரன் அவர்களும் வழங்கினார்கள். நிகழ்ச்சி தலைமை திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் இரா காமராஜ். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் வரவேற்பு கிளை செயலாளர்கள் ஐயனார் தர்மர் முன்னிலை முன்னாள் பகுதி செயலாளர் பெருமாள், ஒன்றிய வர்த்தக அணி துணை செயலாளர் சின்னத்துரை, ஊராட்சி கழக செயலாளர் திருநாவுக்கரசு, மாவட்ட கழக துணை செயலாளர் தவமணி வெங்கடேசன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் எம் பன்னீர்செல்வம், ஒன்றிய அவைத் தலைவர் நடராஜன், மணலூர்பேட்டை மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், ஒன்றிய நிர்வாகிகள் பிரபாகரன், வரதராஜ், விபூஷணன், மாரியப்பன், முருகன், கூவனூர் கிளை கழகம் பூமிநாதன், செந்தூர்பாண்டி, தங்கராசு, இளவரசன், ஐயப்பன், புருஷோத், வேலு, சேகர், குணசேகர், பாஸ்கரன், ஆனந்த், ஆறுமுகம், சிவகுமார், சுரேஷ், திருஞானம், ஐயனார், ஞானவேல், மணிகண்டன், முருகன், ரோபோட் சக்திவேல், மகளிர் அணி பழனியம்மா, பச்சையம்மாள், சங்கீதா, ரேவதி, மகாலட்சுமி, ஜெயந்தி, ஜெயலட்சுமி, சசிகலா, உஷா, விஜயா, பரிமளா, லலிதா, ஜெயமாலா, பாக்கியலட்சுமி, வினோதினி, மகேஸ்வரி, கூவனூர் கிளை கழகம் இரண்டு, காளிமுத்து, பழனிவேல், சிவராஜ், கோவிந்தன், முருகன், ரமணா, குமார், வீரசாமி, சிங்காரவேல், வினோத், சுரேஷ், வேலு, குப்பன், வீரசாமி, ஆறுமுகம், சந்தியா, உமா, காஞ்சனா, அனிதா, ராஜேஸ்வரி, சுதா மற்றும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள்.
ஆனாலும் கூட திருக்கோயிலூர் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் கடந்த ஒரு வார கால ஒரு வார காலமாக தொடர்ந்து தலைவர் கேப்டனுடைய கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்கின்ற விதமாக இன்றைக்கு திருக்கோயிலூர் மேற்கு ஒன்றியம் கூவனூர் கிளை கழகத்தின் சார்பில் இந்த ஊரிலே இருக்கிற பள்ளி மாணவர்களுக்காக ஆர்ஓ மிஷின், குடிநீர் சுத்திகரிப்பு மிஷின் வழங்குகின்ற நிகழ்ச்சியும், இந்த ஊரிலே இருக்கின்ற பொதுமக்களுக்கு இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே என்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட வேண்டும் என்று தலைவர் அவர்கள் ஆணையிட்டதின் பேரில் இந்த ஊரிலே இருக்கிற ஊர் பொதுமக்களுக்கும் ஏழை எளியோருக்கும் அன்னதானம் வழங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடியினை ஏற்றி இனிப்பு வழங்கி வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் காமராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இந்த கூவனூர் கிராமத்திலே சிறப்பான ஏற்பாடு செய்த கிளைக்கழக செயலாளர் ஐயனார் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்து சென்னையிலே இருந்தாலும் தேமுதிகவிற்காக நான் உழைக்க தயாராக இருக்கிறேன், என்றைக்கும் இந்த கிளைக்கழகம் வலுவாக இருக்கும், தேமுதிகவுடைய கோட்டையாக இருக்கும் என்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான ஏற்பாடை செய்த பெருமாள் அவர்களே, மற்றும் இந்த தலைவர் நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்க வருகை தந்திருக்கிற வருகை தந்த நம்மையெல்லாம் வழி நடத்துகின்ற என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணன் எல்வி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் தவமணி வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் நடராஜன் அவர்களே, மணலூர்பேட்டை பேரூராட்சியினுடைய செந்தில்குமார் அவர்களே, இந்த கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஊராட்சி கழக செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு தலைவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கழகத்தினுடைய சேலையை அணிந்து வந்த நம்முடைய கழகத்தினுடைய கண்மணிகள், மாவட்ட இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிரணி நிர்வாகிகளே, இந்த ஊரைச் சேர்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கேப்டனின் அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு வருகை தந்திருக்கிற வடக்கனந்தல் வடக்கனந்தல் பேரூராட்சியை சேர்ந்த தம்பி மணிகண்டன் அவர்களே மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்திலே தமிழன் என்று சொன்னால் அந்த தமிழனுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் வழங்குகின்ற விதத்திலே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தாரகை மந்திரத்தை இந்த தமிழனுடைய நெஞ்சங்களெல்லாம் விளைத்து சென்றிருக்கிற நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுவது கூட தலைவருடைய புகழ் ஓங்குகின்ற விதமாக.
மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி.
கேப்டன் என்பது வர்க்க உறுப்பினர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த நிகழ்வை ஏற்று நிறைவேற்றி அண்ணியார் கேப்டன் அவர்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி?
அனைவருக்கும் நன்றி.
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை கா.